Pachai Amman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். அதன் வரிசையில் இன்று நாம் மகர ராசியை பற்றி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆறில் குரு இருக்குது. ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏழில் குரு அமர்ந்திருக்கும். மூணில் சனி, ரெண்டில் ராகு, எட்டில் கேது அமர்ந்து நம்மளுக்கு கிரகங்கள் பிரவேசிக்கும் இந்த மகர ராசிக்கு. ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறில் அமர்ந்திருக்கிறதுனால தொழில் நல்லா அமோகமாக இருக்கும். நோய் நொடி எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் வந்த இடம் தடம் தெரியாமையே போய்விடும். வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து பேசணும். யார்கிட்ட என்ன பேசுகிறீங்கன்றத கொஞ்சம் கவனித்து பேசுங்க. வெளியே எங்கன்னா போகும்போது கொஞ்சம் கவனத்தோடு போங்க. தூர பிரயாணம் அதிகமாக செய்வீங்க. வெளிநாட்டு பயணம் செய்ய எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் செய்ய போ போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக பயணம் கண்டிப்பாக செய்வீங்க. இந்த ஆன்மீக பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பாராத அளவுக்கு நீங்கள் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் டொனேஷன் செய்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு செய்வீங்க. கும்பாபிஷேகத்திற்கு கலந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதற்கான நீங்கள் முயற்சி பண்ணனாலும் தானாகவே போயிடுவீங்க. அதற்கான அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறது. நீங்கள் ஏழை எளியோருக்கு அவர் காலுக்கு தேவையான செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுடைய கர்மா கழிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாதத்திற்கு அணியக்கூடிய செருப்பு போட்டு போடுறதுக்கு வாங்கி கொடுங்க. குழந்தைங்க எதனா இருந்தாங்க அவங்களுக்கு தேவையானது, அவங்க ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பாங்க, இல்லாதப்பட்டவங்க, அவங்க கால் அணி இல்லை இல்லாமல் இருந்தால் கூட அதை வாங்கி கொடுத்து அவங்க காலால் உங்கள் கையாலேயே அவங்க காலுக்கு போட்டு விடுங்க. லவ் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. பிரேக்கப் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அது என்னன்றதை நீங்கள் சூதாகமாக பார்த்து செய்யுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ரொம்ப அதிகரிக்கும். ரொம்ப விட்டு கொடுத்து போவீங்க. வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். சந்தோஷம் அதி அலைக்கடல் என பெருகும். நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த பேசுகிறத மட்டும் கொஞ்சம் நாவை அடக்கி பேசுங்க. யாரிடம் யாரா யார் எல்லார்கிட்டையுமே சொல்கிறேன், வீட்டில் உறுப்பி வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களாட்டையும் சரி, வெளியே இருக்கிறவங்ககிட்டையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, இ இவங்க தானேன்ற ஒரு அலட்சியமாக இல்லாமல், இவங்கெல்லாம் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு அலட்சிய போக்கு இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. சிறு துரும்பும் பல் குத்த உதவும்ன்ற பழமொழிக்கேற்ற அவங்களாலேயும் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு ஆதாயம் உண்டு. ஆதாயம் இருக்குன்றதுனால நீங்கள் பார்த்து பேசணுன்றது கிடையாது. கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. இல்லாத பட்டவங்கன்றத கொஞ்சம் கீழ்த்தரமாக நினைக்காம யாருக்குமே அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் சமமாக நடத்துங்க எல்லாரையுமே. தந்தையாருடனோ அல்லது மச்சனர் அப்படின்றவங்களுடையோ ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கடந்து வந்து தான் ஆகணும். சமாளிக்கணுன்னா நீங்கள் விட்டு கொடுத்து தான் போக போயாகணும். பிடிவாதம் பண்ணாதீங்க. நீயா நானான்ற தர்க்கம் வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் தாங்கிட்டு வந்தீங்கன்னாவே இந்த ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வம், இஷ்ட கோவில் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு சேவை செய்யுங்க. அங்கே க்ளீன் பண்ணி தர்றது, சாமிக்கு சாற்றக்கூடிய துணிகளை துவைச்சி தர்றது, அந்த பூஜை பாத்திரங்களை தேய்த்து தர்றது, கோவில் கோபுரம் அவ அனுமதி உத்தரவு கொடுத்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு அந்த அங்கே இருக்கிற ஒட்டடைகள்லாம் க்ளீன் பண்ணுறது, இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அங்கே மாடுங்க இருந்துச்சுன்னா அந்த தொழுவத்தை க்ளீன் பண்ணுறது. நீங்கள் ஒரு கொஞ்சம் கூட அந்த சங்கோச்சம் பார்க்காம இந்த கோவிலுக்கு சேவை, உங்களுக்கு எந்த கோவில் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கோவிலில் போய்ட்டு, இந்த கோவில் அந்த கோவில்லாம் கிடையாது, கோவிலுக்கு போயிட்டு சேவை செய்யுங்க, மனதார செய்யுங்க. இதை செஞ்சால் நல்லது நடக்கும்னு நினச்சி செய்யாதீங்க, இஷ்டப்பட்டு அனுபவித்து செய்யுங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, சண்டே சண்டே உங்களுக்கு லீவில் இருக்கிறீங்களா அன்றைக்கி போங்க, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை போங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, உங்களுக்கு எப்போ உடம்பு ஒத்துழைக்குதோ அதை மாதிரி சமயத்தில் இந்த கோவி கோவிலுக்கு நீங்கள் சேவை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். படிக்கிற பசங்களுக்கு நல்ல மார்க் வர வாய்ப்பு இருக்குது. இந்த plus two plus one tenth எக்ஸாமில் பிடிக்கிற காலேஜுக்கு நீங்கள் சேருவீங்க. பிடிக்கிற நீங்கள் கிடைக்கக்கூடிய கோர்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் சீட்டு எதிர்பார்க்குறவங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் செய்யறதுக்கோ இல்லை முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்கோ இந்த செவ்வாய்க்கிழமையை தவிர்த்துடுங்க. கொஞ்ச நாளைக்கு செவ்வாய் ஓரையும் தவிர்த்துடுங்க. மற்ற நாட்களையும் மற்ற ஓரையும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலே சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு தேவையான பூவு, விளக்கேற்றுவது, இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுமானது. இந்த கோவிலுக்கு போங்க அந்த கோவிலுக்கு போங்கன்றது மகர ராசிக்கு தேவையில்லை. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தைக்கு மட்டும் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வாழ்வில் பிரகாசமாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.